அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப ரொம்ப மோஸ்ட் ரிக்வஸ்டட் வீடியோ தான் இது. என்னோட எல்லா வீடியோலையுமே சிஸ்டர்ஸ் எல்லாருமே கேட்குறது என்னன்னா, நீங்கள் எப்படி கடைகளுக்கு வந்து மாவு பாக்கெட் போடுறீங்க, எவ்வளோ அளவு, மெஷர்மெண்ட் என்ன, இது மட்டும்தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. மற்ற கமெண்ட் எதுவுமே எனக்கு வந்த மாதிரி இல்லை. எல்லாரும் கேட்குற ஒரே ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மெஷர்மெண்ட் சொல்லுங்கள், மெஷர்மெண்ட் சொல்லுங்கள், மெஷர்மெண்ட் சொல்லுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வெயிட் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால நான் இன்னைக்கு வந்து மெஷர்மெண்ட் சொல்கிறதுக்காகவே வந்திருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா அப்புறம் tips எல்லாம் போயிடும். அப்புறம் என்ன நீங்கள் வந்து குத்தம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லா இட்லி வந்து புசு புசுன்னு வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய tips சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எந்த கடைகளுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கணும். இப்போ ஒரு 4 கடைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த 4 கடைகளில் இப்போ ஒரு சில பேர் வந்து 3 கேட்பாங்க, சில பேர் 5 கேட்பாங்க, சில பேர் 8 கேட்பாங்க. அப்படிலாம் இருக்கும்போது எத்தனை பேக்கெட்டுன்னு சொல்லி மொத்தமாக எழுதிட்டு அதுக்கு எத்தனை உலக்கு அரிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடணும். இது எல்லாமே நான் ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன், விரிவாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் டீட்டெயிலாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து தான் ஊறப்படணும். நான் வந்து உளுந்து தான் ஊற போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 கிலோ உளுந்து, அதாவது நான் வந்து எத்தனை கடைகளுக்கு கொடுக்குறேனோ, இப்போ நோம்பு டைம் அப்படிங்கிறதுனால எனக்கு 1 கிலோ தான் போகுது. மற்ற நேரம்லாம் அல்ஹம்துலில்லாஹ் 2, 2.5 கிலோ வரைக்கும் நான் உளுந்துலாம் போட்டிருக்கிறேன். இப்போ நோம்பு டைம்ங்கிறதுனால மற்ற இடத்துலலாம் ஃபுல்லாக அந்தளவுக்கு டிஃபன் வந்து விற்காது இல்லையா, செய்ய மாட்டாங்க. அதனால் எனக்கு கம்மியாக தான் போகும். இப்போ உளுந்து வந்து கரெக்டாக 1 கிலோ எடுத்து நல்ல தண்ணியை ஊற்றி தான் வாஷ் பண்ணணும். உப்பு தண்ணி வந்து கண்டிப்பாக சேர்க்காதீங்க. ஆர்ஓ வாட்டர் எல்லாட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆர்ஓ வாட்டர் தான் வேணும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஆர்ஓ வாட்டர்லாம் தேவையே இல்லை. நமக்கு வர கார்பரேஷன் தண்ணியில் நீங்கள் அரைச்சா மட்டும்தான் அந்த இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு சூப்பராக டேஸ்ட்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக நமக்கு வந்து புளிச்சும் போகாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன கார்பரேஷன் தண்ணி வருதோ அதையே சேர்த்துக்கோங்க. தாமிரபரணி தண்ணி தான் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த தண்ணியே ஊற்றி ஒரு 2 டைம் நல்லா அலசிக்கங்க. நல்லா அலசினீங்கன்னா பார்த்தீங்களா கொஞ்சம் தண்ணி அழுக்காக வரும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஓரமாக ஊற வச்சு வச்சிடணும். உளுந்து அளவு வந்து எவ்வளோ எடுக்கணும், அதாவது சாரி உளுந்து வந்து எவ்வளோ நேரம் ஊறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் கேட்பீங்க. நான் வந்து உளுந்து வந்து கரெக்டாக 2 மணி நேரம் ஊற வைப்பேன். சம்டைம்ஸ் 1 ஹவர் அவசரத்துக்குன்னா 1 ஹவரில் ஊற வச்சு கூட அரைச்சிருப்பேன். இந்த உளுந்து அது மட்டும் இல்லாமல் என்ன உளுந்து என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. என்ன பிராண்டு அப்படின்ட்டுலாம் இல்லை, நான் வந்து நயம் உருட்டு உளுந்து அப்படின்னு சொல்லி தான் வாங்குவேன். நான் வந்து 10 10 கிலோ வாங்கிடுவேன். வீக்லி 10, அதாவது 10 கிலோ கரெக்டாக எனக்கு வந்து நான் வாரம் வாரம் வாங்கிக்குவேன் 10 10 கிலோவாக. எனக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி ரேஷன் அரிசியை மட்டும்தான் நான் சேர்க்குறேன். ஸோ அதனாலே இட்லி வந்து சூப்பராக வரும். நீங்கள் கடை அரிசி தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் ரேஷன் அரிசியை வச்சியே சூப்பராக நம்ம வந்து பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணலாம். இப்போ நான் வந்து 10 உலக்கு ரேஷன் அரிசி எடுத்திருக்கிறேன். எவ்வளோ கரெக்டாக 10 உலக்கு புழுங்கல் அரிசி சொல்லுவோம் இல்லையா, அந்த ரேஷன் அரிசி. இதில் கருப்பு அரிசிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து தூர எடுத்தே ஆகணும். கருப்பு அரிசிலாம் போட்டுறாதீங்க.
ஏன்னா கருப்பரிசி போட்டிங்கன்னா இட்லி வந்து கொஞ்சம் கருப்பான மாதிரி இருக்கும். நம்மளோட இட்லியை பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாக பியூராக இருக்கும். குஷ்பு இட்லின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும். எப்போவுமே ரேஷன் அரிசி வந்து நம்ம வந்து ஸ்டாக் வச்சுக்கணும். நான் வந்து பை பையாக வச்சுப்பேன். அதனால் நான் இந்த இதுலேயே வச்சுருக்கேன். மற்ற நேரம் அந்த ட்ரம்மில் கொட்டி வச்சுருப்பேன். இப்போ 10 உலக்கு ரேஷன் அரிசிக்கு 5 உலக்கு, அதுக்கு பாதி கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ 10 எடுத்திங்கன்னா அதுக்கு பாதி 5, அந்த 5 நம்ம பச்சரிசி வந்து எடுத்துக்கணும். இந்த ரேஷியோவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ 15 உலக்கு அரிசிக்கு நீங்கள் வந்து 1 கிலோ உளுந்து போட்டால் தாராளமாக இருக்கும். நான் இந்த பாத்திரத்தில் நம்ம போட்டோம்னா பெரிய குத்துச்சட்டின்னு சொல்லுவோம் தெரியுமா, பெரிய குத்து பண்ண தண்ணியை ஊற்றி பிடிப்போம்ல, அதுக்கு வந்து கரெக்டாக மாவு வரும். நமக்கு அரை முக்கால் இதுக்கு கிட்ட வந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் போட்டாலே இவ்வளோ மாவு நமக்கு வந்து வரும். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் இனிமேல் தான் இன்னொரு பெரிய tips இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நல்ல தண்ணி ஊற்றி மட்டும்தான் வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணும்போது அரிசியை கழுவும் போது நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து நல்ல அரிசி சேர்க்கலை இல்லையா, இட்லி அரிசி வந்து கடைகளில் கிடைக்கும். அந்த இட்லி அரிசி சேர்த்தா நல்லா குண்டு குண்டாக வரும். ஆனால் ரேஷன் அரிசி சேர்க்கும் போது அந்த குண்டு குண்டாக வரணும், ரேஷன் அரிசி ஸ்மெல்லாம் வரக்கூடாது. அப்படின்னா இந்த மாதிரி அரிசியை களையணும். எப்படின்னா நல்லா தேய்ச்சி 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 கழுவி நம்ம கையில் இருக்க பிசு பிசுப்பு தன்மை எதுவுமே வராத அளவுக்கு தேய்ச்சி கழுவிட்டு ஒரு 4 தடவை கழுவுனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்து அதையும் நல்லா தேய்ச்சி தண்ணி வந்து அது நிறைய ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த உப்பு எல்லாம் அரிசியில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்கணும். நம்ம மீன்லாம் கழுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா தேய்க்கணும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்பவும் போல் வாஷ் பண்ணி மூடி வச்சுருங்க. அரிசி வந்து ஒரு 4 மணி நேரம் ஊறணும், உளுந்து வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து பச்சரிசி சேர்க்கறதுனால 4 மணி நேரம்லாம் நமக்கு தேவையே இல்லை. குறைஞ்சது 2 மணி நேரமே போதும். 2, 2.5 மணி நேரம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைக்க அரைக்க நமக்கு வந்து அந்த அரிசி வந்து ஊறுற டைம் வந்து எப்படியும் கொஞ்சம் கூட தான் செய்யும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரே இதில் நம்ம போட்டு அரைக்க மாட்டோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக தானே அரைப்போம். அதனால நீங்கள் வந்து இந்த 4 மணி நேரம் ஊற வச்சாலும் சரி, 2 மணி நேரம் ஊற வச்சிட்டாலும் பிரச்சனையே கிடையாது. நம்ம பச்சரிசி சேர்க்கறதுனால 2, 2.5 மணி நேரமே போதும். நமக்கு அரைக்க அரைக்க ஊறுற டைமும் நமக்கு கூட இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட உளுந்து டபுளாகி வந்திருக்கு. டபுளாக இல்லை, ட்ரிபிளாகி வந்துருச்சு. எப்போவுமே ஒரு மெஷர்மெண்ட் வந்து கப் வச்சுக்கோங்க. உங்கள் கிரைண்டருக்கு எவ்வளோ தக்க நமக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த கிண்ணம்னா இந்த கிண்ணத்தை நான் விடவே மாட்டேன். கரெக்டாக இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் போட்டோன்னா எனக்கு ஒரு கல்லுக்கு, அதாவது ஒரு கிரைண்டருக்கு எனக்கு வந்து மாவு வந்துடும். கரெக்டாக இருக்கும். மேலே வரைக்கும் பொங்கியும் வராது, கீழே அடியிலே இருக்காது. கரெக்டான அளவில் எனக்கு வந்து நல்லா பொங்கி வரும். நல்லா அரைக்கவும் செய்யும். இப்போ நான் கூட போட்டேன்னு வைங்களேன், பாதி இதை அரையாமல் உளுந்து வந்து பாதி பாதியாக அப்படி வந்து இருக்கும். அப்படி இல்லாமல் நான் இந்த அளவுக்கு அழகாக போட்டுருவேன். இந்த அளவுக்கு நான் போடும்போது எனக்கு கரெக்டாக அந்த கல்லுக்கு மேலேயும் போகாது, கல்லுக்கு கீழேயும் போகாது. நல்லா பொங்குறதுக்கு வந்து நான் நிறைய ஸ்பேஸ் இருக்கிறதுனால சூப்பராக பொங்கி வரும். இன்னொரு tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உளுந்து ஊற போட்டிருக்கோம், அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அரைக்கும் போது உடனே தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்க, நான் அங்கே போட்டுட்டு இங்கே வந்துட்டேன். இதுக்கும் ஒரு மெஷர்மெண்ட் கப்பை வந்து நீங்கள் வச்சுக்கணும். நான் வந்து இந்த கிண்ணம் தான் வச்சுருக்கேன். இந்த சின்ன கிரைண்டருக்கு வந்து இந்த கிண்ணத்துட்டு 1.5 கிண்ணம் நான் வந்து போடுவேன். இப்போ ஒரு கிண்ணம் போட்டிருக்கேன்னா என்னுடைய அந்த கிரைண்டர் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் தான் நல்லா அரையும், இல்லைன்னா வந்து ஸ்ட்ரெக்காகி நின்றோம்.
ஸோ அதனால் நான் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி தான் நான் அரிசியை போடுவேன். இப்போ நான் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அரிசியும் போட்டேன்னா அதே மாதிரி இன்னும் ஒரு அரை கப்பு ஒரு அரை கிண்ணம் வந்து நான் எடுத்துப்பேன். இதுதான் இந்த கிரைண்டருக்கான மெஷர்மெண்ட்டு அரிசிக்கு. ஸோ அதனால் இந்த கிரைண்டரில் நான் இவ்வளோ தான் போடுவேன். பார்த்துக்கிட்டிங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். 1.5 கிண்ணம். இதுக்கு தண்ணியும் நான் தேவையான அளவு சேர்த்து போட்டுருங்க கிரைண்டரில். எனக்கு இப்போ நின்று பாருங்கள், நின்றுச்சா? இந்த ஸ்டேஜில் நான் அப்பப்போ சுற்றி சுற்றி விட வேண்டியிருக்கும். என்னோட சின்ன கிரைண்டர் இது வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 9-10 வருஷம் கிட்ட ஆக போகுது. ஸோ அதனால் நான் வந்து அப்பப்போ சுற்று சுற்றுன்னு சுற்றி விட்டாதான் அது சூப்பராக அரையும். ஸோ நான் அப்பப்போ அரையும். ஸோ நான் அப்பப்போ நின்று நின்று சுற்றுவேன். நல்லா அரைய ஆரம்பிச்சுட்டா போயிடுவேன். இப்போ பாருங்கள் உளுந்து என்ன அழகாக பொங்கி வந்திருக்குன்னு. இப்படி தான் நான் சொன்னேன், இந்த அளவுக்கு நமக்கு வந்து பொங்கி வரணும். உளுந்து வந்து நிறைய பேருக்கு அரைக்கவே தெரியல அப்படின்னு சொன்னீங்க. உளுந்து அரைக்க தெரியறதுலாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லைங்க. நமக்கு கல்லில் போட்டுட்டு தண்ணியை தொளிச்சு தொளிச்சு எடுத்தாலே போதும், சூப்பராக வந்துடும். இந்த கப்பு மூணாவது கப்பு, இந்த மூணாவது கிண்ணம் இது என்னென்னா இதுவும் என்னோட மெஷர்மெண்ட் தான். இது வந்து மாவு ஊற்றுறதுக்கு இதாக வச்சுருப்பேன், மாவு அள்ளுறதுக்கு இதுதான். மற்ற கிண்ணம் எல்லாத்தையுமே நான் எடுக்க மாட்டேன். இந்த 3 கிண்ணமும் கண்டிப்பாக என்கிட்ட இருக்கும். இந்த 3 கிண்ணத்துல தான் நான் எல்லாமே செய்வேன். உளுந்து அரைக்கும் போது நல்லா பஃப்பாக வரணும். நீங்கள் கொஞ்சம் எடுத்து தண்ணியில் போட்டு பார்த்தாலே அது வந்து மேலே மிதந்து வந்துருச்சுன்னா தான் அது நல்லா உளுந்து நல்லா அரைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சில உளுந்து அப்படியே அடியிலே தங்கிரும், அந்த மாதிரி எடுக்காதீங்க. அதே மாதிரி அரிசியை பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கணும். அதாவது ரவை மாதிரி, ரவை எப்படி இருக்கும், கொஞ்சம் குருணா குருணாவாக இருக்குமே, அதுக்கு முந்தின ஸ்டேஜ் அந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் குருணா குருணாவாக இருந்தால் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக மல்லிப்பூ மாதிரி வரும். நம்ம பிச்சு சாப்பிடும் போது சும்மா செம்ம டேஸ்ட்டாக வரும். அதை விட்டுட்டு நீங்கள் நல்ல மையாக அரைச்சிட்டிங்கன்னா இட்லி வந்து கல் மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து நல்லா மையாக அரைக்கவே கூடாது கண்டிப்பாக. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குறை குறைன்னு இருக்கும்போதே நம்ம எல்லாரும் ரொம்ப குறை குறைன்னு அரைக்காதீங்க, அதுக்காக அது ரொம்ப மோசமாயிரும். ரவை எப்படி இருக்குமோ ரவைக்கு முந்துறது கொஞ்சம் ரவையை வந்து அரைச்சா எப்படி இருக்கும் திரிச்சோன்னா அந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். எப்போவுமே அரிசி வந்து ரொம்ப வந்து மையாக அரைச்சிடவே கூடாது. அடுத்தது மெயின் tips என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரைக்கிறதோட பெரிய மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கலக்கிறது தான். நீங்கள் கலக்கிறதுல கோட்டை விட்டுட்டிங்கன்னா மாவு நீங்கள் பண்ணுறது பிஸ்னஸே கோட்டை விட்ட மாதிரி தான். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ கலக்குங்க. கலக்கும் போது கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும். ஏன்னா இது வந்து நிறைய குவான்டிட்டி அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து வலிக்கத்தான் செய்யும். இப்போ இந்த பாத்திரம் வந்து கிட்டத்தட்ட 4 குடம் பிடிக்கிற பாத்திரம், அதாவது குத்துச்சட்டின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடெல்லாம், குத்துப்பானை அப்படின்லாம் சொல்லுவோம். அந்த சட்டியில் தான் நான் வந்து இப்போ எடுத்துருக்கிறேன். அப்படி நம்ம எடுத்து நம்ம பெருசாக கலக்கும் போது முதுகில் கண்டிப்பாக வலிக்கும். எனக்கெல்லாம் நடு முதுகில் அவ்வளோ வலிக்கும். கலக்கி முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நிமிரவே முடியாது, அப்படி தான் இருக்கும். கலக்கி ஃபுல்லாக வச்சுட்டு உடனே நீங்கள் வந்து பேக்கெட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கடைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதுதான் மெயின் tips. என்னென்னா நீங்கள் உடனே பேக்கெட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க 2 நாள் வச்சு விற்றாலும் கூட நமக்கு வந்து ரிட்டன் கொடுக்க மாட்டாங்க. இதே நீங்கள் அரைச்சி புளிக்க வச்சு அப்புறம் பேக்கெட் போட்டிங்கன்னா பேக்கெட் வந்து புஃப்னு வந்துடும். அப்படி புஃப்னு வந்துருச்சுன்னா சுத்தமாக நல்லாவே இருக்காது. சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து புளிச்ச மாதிரி ஆயிரும். அப்புறம் நம்ம மாவில் வந்து கம்ப்ளைண்ட் வர ஆரம்பிச்சிரும்.
ஸோ கம்ப்ளைண்ட் வராமல் இருக்குன்னா நீங்கள் வந்து பேக்கெட் உடனே போட ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி மிஷின் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மிஷினை வாங்கி வச்சுட்டு இதே நான் இந்த வாளி தான் நான் உளுந்து ஊற போட வச்சுருந்தேன். அதே வாளியில் தான் நான் வந்து இந்த பேக்கெட் போடுறதுக்கும் வச்சுருவேன். சில பேர் வந்து உப்பு போட்டு கேட்பாங்க 1-2 கடைகளில். அந்த கடைகளுக்கு மட்டும் நான் லைட்டாக உப்பு போட்டு, பொடி உப்பு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு கொடுத்துக்கிடுவேன். 1-2 பேர் வந்து எனக்கு வந்து உப்பு போடாமல் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து உப்பு போடாமல் கொடுத்துட்றது. ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா என் பையன் கொண்டு போய் கொடுத்துருவான் 2 கடைகளுக்கு. என் ஹஸ்பண்ட் வந்து மற்ற கடைகளுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பாருங்கள், கடை கடைன்னு போட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 10 பாக்கெட்டை நான் கொடுத்து விட்ருவேன். இது அவசரமாக கேட்குற கடைகளுக்கு என் பையன் போய் கொடுத்துட்டு வந்துடுவான் 10 பாக்கெட்டை. மிச்சம் இருக்கிறதுல என் ஹஸ்பண்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அவன் தான் அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். இவ்வளோ தான் இதோட மெஷர்மெண்ட் எல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு எதுவுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 5-6 வருஷமாக மாவு அரைச்சி விற்கிறதுனால எனக்கு இது வந்து பழகிருச்சு. அதனால் நான் கடை கடைன்னு எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். இப்போ பாருங்கள், 10 பாக்கெட் போக மிச்சம் இவ்வளோ இருக்குது. ஸ்பீடாக ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் எல்லா கமெண்ட்டையுமே கிளியர் பண்ணி வைக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு எப்படி எப்படி சொல்லித் தரணுமோ அந்தளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாலே போதும், ஈஸியாக புரிஞ்சிடும். நிறைய tips சொல்லியிருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.